அதிமுகவை மட்டும் எதிர்த்தால் போதுமே, அவரை எதிர்க்க இங்கு ஆளே இல்லை. எடப்பாடி அவர்களால் இன்றைக்கு திமுகவை எதிர்த்து அரசியல் செய்ய முடியவில்லை. அவருடைய பலவீனத்தால் தான் நம்முடைய annamalai இன்றைக்கு நாள்தோறும் ஒரு பேட்டியை கொடுத்துக் கொண்டிருக்கிறார், பிதற்றிக் கொண்டிருக்கிறார். எடப்பாடி வலுவாக இருந்தால் annamalai இருக்கிற இடமே தெரியாது. ஆகவே தமிழ்நாட்டில் திமுகவை எதிர்க்கிற வலு அதிமுகவுக்கும் இல்லை, வேறு எந்த கட்சிக்கும் இல்லை. அப்படி ஒரு சூழலில் திமுக தமிழ்நாட்டில் மிக இலகுவாக தேர்தல் அரசியலை எதிர்கொள்ள முடியும். ஆனால் அதையெல்லாம் அவர் ஒரு பக்கம் வைத்துவிட்டு இந்தியாவை காப்பாற்ற வேண்டும், இந்திய நாட்டு மக்களை காப்பாற்ற வேண்டும், ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும், எல்லாவற்றையும் விட அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்கிற உயர்ந்த நோக்கத்தில் தான் மம்தா பானர்ஜியை போய் சந்தித்தார். தேஜஸ்வி யாதவ் அவரை அழைத்து வந்து நிகழ்ச்சியை நடத்தினார். பால் தாக்கரேவை மகன் உத்தவ் தாக்கரேவை அழைத்து வந்து நிகழ்ச்சியை நடத்தினார். சீதாராம் யெச்சூரி தமிழ்நாட்டை மட்டும் காப்பாற்றினால் போதாது, இந்திய நாட்டையே காப்பாற்ற வேண்டும். அதுதான் அண்ணன் அவர்களின் நோக்கம், அதுதான் சிறுத்தைகளின் நோக்கம்.